Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கிங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது Tuesday vlog. என்னென்ன சமையல், என்ன ரொட்டீன் ஒர்க்குங்கிறத பார்ப்போம். காலம்பரை வந்து ஒரு சவ் சவ் கேரட் போட்டு ஒரு சாம்பார், அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் கறி, வெங்காயம் போட்டு தான். வெங்காயத்தை வந்து தண்ணியில் ஊற போட்டு நீங்கள் உரிச்சிங்கன்னா கண்ணு எரியாது, சீக்கிரம் சுலபமாகவும் உரிக்கலாம். இன்னும் வந்து வெந்நீரை வெது வெதுப்பான வெந்நீரில் நீங்கள் ஊற வச்சுட்டு உரிச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக உரிச்சிடலாம். அவங்களுக்கு மட்டும்தாங்க இன்றைக்கி இட்லி, காலம்பரை இட்லி ஊற்றியாச்சு. அப்புறம் எனக்கு வந்து ப்ரெட்டு வாங்கிட்டு வந்தோம், எனக்கும் பையனுக்கும். அதில் வந்து இந்த ஜாம் ஒன்று வீட்டில் தயார் பண்ணேன். ஆல்ரெடி இந்த பீட்ரூட்டு, பாதாம், முந்திரி, பேரிச்சம்பழத்தை வச்சு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த ஜாம் பண்ண வீடியோவை. அதையும் நீங்கள் பார்க்கலன்னா அதை பார்த்துக்கங்க. கண்டிப்பாக வந்து சாம்பார் நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு.
பாருங்கள் சாம்பார்.
இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று தாளித்தா ரெடி ஆகிடும். ரசத்துக்கு அதுக்கும் ஒரே இதை சேர்த்து நெய்யை விட்டு கடுகு சீரகம் கருவேப்பிலை பெருங்காயத்தை போட்டால் அட்டகாசமான ஒரு தாளிப்பு ரெடி ஆகிடும். வெந்தய பொடி இதில் சேர்த்துக்கலாங்க, ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் சூப்பராக இருக்கும். முட்டைக்கோசு நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். அதை அப்படியே அடுத்தது வேக போட்டணும். வேக போட்டுட்டு அடுத்தது நான் இட்லி அவங்களுக்கு வாத்து ஹாட் பேக்கில் வச்சாச்சு, ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அடுத்தது என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அந்த சுவாமி கும்பிடணும். இந்த இட்லி பார்த்திங்களா, நான் உண்மையிலே எனக்கு நினச்சி கூட பார்க்கல. அந்த மாவை இதோட சேர்த்து ஆட் பண்ணாங்க. ரொம்ப சாஃப்டாக இருந்ததுங்க. நாத்தனா சொல்லி கொடுத்த ஒரு டிப்ஸ் அந்த மாதிரி ரொம்ப சுலபமாக இருந்தது. பாருங்கள், ப்ரெட் எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். பாபா எங்கே போனாலும் என் பக்கத்தில் இருப்பார். வெண்ணெய் கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெண்ணெயை அப்படியே பச்சை தண்ணியில் போட்டுட்டு அலம்பிட்டு அப்படியே எடுத்து வச்சுருவேன். எக்காந்து கொண்டும் பாலை வந்து எடுத்து ஆடி எடுத்து எடுக்காதீங்க, அது ஸ்மெல் வந்துடும், அதுவும் வேஸ்டேஜ் ஆகிடும். தயிர் ஆடை எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு மோருக்கு மோர் செலவாச்சு, வெண்ணெயும் கிடச்ச மாதிரி ஆச்சு. 1க்கு 2 டபுள் இது. பால் எடுத்திங்கன்னா அது அப்படி கிடையாது, ஒன்றும் பண்ண முடியாது, அதை அப்படியே கொட்டிட வேண்டியது. அது ஸ்மெல் வரும் ஒரு மாதிரி. பால் எடுத்து ஆடி சில பேர் அது மாதிரி பண்ணுறாங்க, அந்த மாதிரி பண்ண வேண்டாம். சமையெல்லாம் முடித்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். முட்டைக்கோஸ் கறி, தக்காளி பருப்பு ரசம், வெண்ணெய் கடைஞ்ச மோர், சாம்பார், சவுச்சோ வெங்காய சாம்பார், சுட சுட சாதம். சாப்பாடு எனக்கு எடுத்து வச்சுட்டேன். இன்னைக்கு கிளம்புற ஒன்றும் சாப்பிடலங்க, ப்ரெட்டு தான் சாப்பிட்றதால பசி வந்துருச்சு. அதனால் எடுத்து வச்சுட்டேன். சாப்பிட போகிறேன். ஒரு பிடி பிடிச்சிடலாம். எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அப்புறம் பாத்திரம்லாம் எப்பவும் போல் தேய்ச்சாச்சு. நம்ம அடுத்த ரொட்டீன் ஒர்க் என்னங்கிறத பார்ப்போம். 3 மணிக்கு மேலே ரிலையன்ஸ் கிளம்பி போயிட்டோங்க. மளிகை சாமான் வாங்கிட்டு அப்படியே பூனா அவங்க ஃப்ரெண்டு அவங்க வீட்டுக்கு வந்துட்டோம் டீ குடிக்க. ரிலையன்ஸ் போகிற வழி தான் அவங்க வீடு. ரிட்டர்ன் வரும்போது அவங்க சூப்பராக டீ போடுவாங்க. அதனால் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் நானும் ஹஸ்பண்டும் வந்து வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே டீ போட்டுட்ருக்கா. உள்ளே போயிட்டு சமையல் ரூமில் டீ போட்டுட்ருக்காங்க. இதுதான் ஹால். அவங்க வீடு நல்லா நீட்டாக சூப்பராக வச்சுருப்பாங்க. உண்மையில் அவங்க பர்ஃபெக்ஷன் வந்து எது யாராலையும் முடியாது, அவ்வளோ நீட்டாக வச்சுருப்பாங்க.
அடுத்தது பாருங்கள், சாயங்காலம் வந்து 6 மணிக்கு குலதெய்வ பூஜை செவ்வாய்க்கிழமையும் பண்ணுறது. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தீபம் வாசலில் ஏற்றி வச்சுட்டு குலதெய்வத்துக்கு அப்படியே ஒரு பால், சர்க்கரை, ஏலக்காய் பொடியை போட்டு ஒரு நைவேத்தியம் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து முருகனுக்கு பூஜைங்க பண்ண போகிறேன். என்னென்னா செவ்வாய்க்கிழமையில் இன்னிலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். ஓர வேலையில் 7 to 8 செவ்வாய்க்கிழமை. அதனால் அந்த பூஜையை பண்ணலான் இருக்கேன். அது ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது கண்டிப்பாக வந்து முருகர் வந்து செஞ்சு கொடுப்பாரு. எல்லாமே மனசில் ஒரு நம்பிக்கை தாங்க. முருகனை வேண்டும்னா கண்டிப்பாக நம்ம கைவிடப்பட மாட்டார் தான். கண்டிப்பாக அதை உறுதியாக நம்மளால் சொல்ல முடியும். உண்மையான பக்திக்கு கண்டிப்பாக பலன்.
ஃபஸ்ட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் விபூதி ஒரு தட்டில் வந்து சந்தன குங்குமத்தை வச்சுட்டு தட்டில் விபூதியை போட்டு நெய் திரி போட்டு நெய்யை விட்டு வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றணும். அதாவது பாருங்கள், பால் ஏதாவது நெய்வேத்தியம் நம்ம பண்ணலாம்.
வந்து தோசை தாங்க. இந்த தோசைக்கல் புதுசுங்க. இன்றைக்கி தான் நான் ரிலையன்ஸில் வாங்கிட்டு வந்தேன். அப்படியே பட்டு பட்டா தோசை வருதுங்க. ஏன் தோசைக்கல் வந்து சரியாக வரலை, அது வந்து சொதப்பிகிட்டே இருக்கும், எப்போ பிஞ்சு போயிடும் என்ன தான் மாவு அரைச்சாலும். இது வந்து அவ்வளோ சூப்பராக நல்லா வந்ததுங்க. தோசை வாக்கவே அருமையாக இருந்தது. அப்புறம் என்ன பண்ணேன், ஒரு மசாலா தோசை மாதிரி பையனுக்கு என்ன பண்ணேன், வெங்காயத்தை நறுக்கி அதில் பிரியாணி மசாலா, கரம் மசாலா, மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் போட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு அப்ளை பண்ணி நல்லா உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே தோசை மாவில் ஊற்றி பண்ண தொட்டுக்கே தேவையில்லைங்க. இதை தொட்டே சாப்பிட்டுட்டா ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்தது வந்து என்ன பண்ண போகிறேங்கிறத பாருங்கள். பைரவருக்கு சாப்பாடு போடணும். ஏன்னா அவர் வீட்டு வாசல்லே ரெடியாக காத்துட்ருக்காரு, எப்போ நான் வெளியில் போவேன்னு. உண்மையிலே இங்கே யாரும் அவ்வளோக்கா சாப்பாடு போட மாட்டாங்க. நான் தாங்க எப்போதும் வந்து எது பண்ணாலும் நான் எப்படி நம்ம மனுஷங்க எப்படி சாப்பிட்றோமோ அது மாதிரி தான் எனக்கு போட பிடிக்கும். நான் பைரவர் நாயினா ஒரு கேவலம் கிடையாதுங்க. நம்ம எனக்கு எப்போதுமே இந்த குளிர்காலத்து மழையாக இருக்குன்ட்டு பால் விட்டு சர்க்கரை போட்டு தான் சாப்பாடே போடுறது.
டிகாஷன் போட்டுட்ருக்கேங்க. இந்த டிகாஷன் போடுறதுலையும் சில விஷயங்கள்லாம் இருக்குது. டிகாஷன் வந்து ஃபில்டர் இருக்குது அப்படின்னு டக்குன்னு போட்டால் நான் அந்த டிகாஷன் வந்து ஒன்றுமே இல்லை, சும்மா எல்லோரும் நார்மலாக போடுறது தான் டிகாஷன். சில பேருக்கு போட தெரியலன்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, காஃபி பொடியை நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணிக்கணும். நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் சர்க்கரை போடணும். சர்க்கரை எதுக்கு போடுறோன்னா அந்த பூஞ்சைக்காலம் மாதிரி வெள்ளையாக பூத்துக்கும் பார்த்தீங்களா, இப்போ வந்து உங்களுக்கு பூத்து போகாது. இந்த மாதிரி வெய்ய காலத்தில் கண்டிப்பாக பூத்து போயிடும். இப்போ பனிக்காலம் மழை காலங்கிறனால அப்படி ஆகாது. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு லைட்டாக கொஞ்சம் சர்க்கரை போட்டுருங்க. இப்போ நான் வந்து சர்க்கரை போடலை, அப்படி போடணுன்னாலும் போட்டுக்கலாம், அது டேஸ்ட்டும் கொடுக்கும் கொஞ்சம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு, ஆனால் அந்த டிகாஷன் இறங்குறதுக்கு ஒரு 1/2 an hour கண்டிப்பாக டைம் எடுத்துக்கும். ஏன்னா நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு பண்ணுறதுனால டைம் எடுத்துக்கும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம டிகாஷன் தண்ணியை ஊற்றிட்டு பாருங்கள், இப்போ ஊற்றுறோம். அதுக்கு அப்படியே கொஞ்சம் இழுத்துக்கும். அது ஃபுல்லாக இறங்கி உள்ள தண்ணியானது உள்வாங்கிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் டைம் எடுத்துக்கும். அதனால தான் இந்த 1/2 an hour ஆகும். ஒரு சொட்டு நீளம் மாதிரி ட்ராப் மாதிரி அப்படியே ஒரு சொட்டு விட்டு அந்த அப்படியே பாலை வந்து கொட்டை கொட்டை அப்படியே காய்ச்சிட்டு இந்த ஒரு ட்ராப் டிகாஷனை விட்டு சர்க்கரையை விட்டு அடித்து குடிச்சிங்கன்னா, சில பேருக்கு சர்க்கரை போட்டு குடிக்க பிடிக்காது. ஏன்னா ஃப்ளேவர் வந்து அந்த வாசனை வந்து சில பேருக்கு வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த சர்க்கரை இல்லாமல் குடிக்கும்போது அந்த காஃபிக்கு தான் ஒரு தனி டேஸ்ட்டுங்க. போட்டுக்கலாம், லைட்டாக போட்டுட்டு அந்த கசப்பும் அந்த குடிக்கும்போது தான் அந்த ஃபில்டர் காஃபிக்கு ஒரு தனி மகத்துவமே இருக்குது. கண்டிப்பாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அரை மணி நேரம் டைம் எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து பண்ணணும். அதனால் நீங்கள் டிகாஷன் போடுறதா இருந்தால் அந்த ஃபில்டரில் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு பொடியை அந்த மாதிரி டிகாஷன் போட்டு பண்ணி காஃபி குடிச்சு பாருங்கள். அட்டகாசமாக அருமையான filter coffee, degree coffee ready ஆகிடும்.
எல்லாம் பெருக்கி, சாரி பெருக்கில்லை, பாத்திரங்கள்லாம் தேய்ச்சி எல்லாத்தையும் தொடச்சி எல்லாமே முடிச்சிட்டேங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் எப்போதுமே முடிஞ்ச வரைக்கும்னா கூட சொல்ல முடியாது, எப்போவுமே நைட்டு நான் அடுப்பை துடைக்காமல் எனக்கு தூக்கமே வராதுங்க. எப்போதும் எனக்கு கிச்சன் க்ளீனாக இருக்கணும். எந்த இடமா இருந்தாலும் கிச்சனும் சுவாமி ரூம் ரெண்டும் தான் முதல்ல ஒருத்தவங்க வரும்போது பார்க்கறதுக்கு எல்லாருமே வந்து இவங்க இப்படி நல்லா வச்சுருப்பாங்க அப்படிங்கிறத கெஸ் பண்ணுவாங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் அடுப்பங்கரை வந்து சுவாமி ரூம் ரெண்டுமே நீட்டாக இருக்கணும். எல்லாமே முடிச்சாச்சு. இன்றைய பொழுது இப்படி தாங்க போச்சு. நாளைக்கு எல்லாருக்கும் வெட்னஸ்டே நல்ல பொழுதாக காலம்பர விடியட்டும். ஸ்வீட் ட்ரீம்ஸ் எல்லாருக்கும். குட் நைட், பாய். நாளைக்கு வெட்னஸ்டே விழாக்கில் பார்க்கலாம்.